வணக்கம், ராஜேஸ்வரி நரேன் பேசுகிறேன். இப்போ மதுரை வீரனை பற்றி உங்களுக்கு தெரியும். அவர் எப்படி மதுரை வீரன் ஆனார், அவருடைய வரலாறு உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அவர் ஒரு கா பதினேழாம் நூற்றாண்டில் காசி மன்னர் ஒருத்தர் இருந்தார். அவர் குழந்தை பாக்கியமே இல்லை. அவங்க செண்பகவல்லி அவங்க மனைவி பேர். அவர் வந்து சிவபெருமான்கிட்ட போய் வரம் கேட்க ரொம்ப தவமாக இருந்து குழந்தை அருள் கொடுக்குறாரு. அவர் வீரனா ஒரு மகன் பிறப்பான் அவங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அது மாதிரி குழந்தை பாக்கியம் கிடைச்சிட்டு கருவுட்டாங்க. குழந்தை வந்து பிறந்துச்சு, ஆண் குழந்தை பிறந்துச்சு. அந்த ஆண் குழந்தை என்ன பண்ணுறது, கொடி சுற்றி பிறந்திருக்கு. மருத்துவச்சி என்ன பண்ணுறாங்க, கொடி சுற்றி பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மன்னன்கிட்ட போய் சொல்கிறாங்க. அது மாதிரி இந்த உங்கள் நாட்டு மக்களுக்கும் உங்களுக்கும் இந்த குழந்தை பிறந்தது ரொம்ப க கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லும்போது, தன்னுடைய நாட்டு மக்கள் நலன் கருதி இந்த குழந்தைய கொண்டு போய் காட்டில் விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால வந்து காவலாளிலாம் கொண்டு போய் காட்டில் விட்டுறாங்க. அப்போ அந்த காட்டு வழியாக ஒரு ஒரு தம்பதி போகிறாங்க. அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. இந்த குழந்தை சத்தத்தை கேட்டோன்னா அந்த குழந்தைய எடுத்துட்டு வீட்டில் போய் முத்து வீரன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய வளர்க்குறாங்க. அந்த குழந்தை வீரனுக்கு தகுந்த மாதிரி நல்ல திடகாத்திய உடம்புல நல்ல கம்பீரமாக இருக்கிறாரு. அப்போ ஒரு பெரிய பைய பெரிய வாலியமான வயசாயிடுச்சு அவருக்கு. அப்போ அந்த காட்டு வழியாக அந்த பக்கம் தனிமையில் வரும்போது ஒரு காட்டாற்று வெள்ளம் கரை புரண்டு ஓடும்போது ஒரு பெண் வந்து தத்தளிச்சுட்டு இருக்காங்க. அந்த பெண்ணை போய் காப்பாத்துறாரு. அந்த பெண்ணு யாருன்னா பொம்மை நாயக்கன்னு ஒருத்தர் ஆண்டுறாரு. அவரோட மக தான் பொம்மின்றவங்க. அவங்க அவங்கள காப்பாற்றிருக்காரு. அந்த அம்மா வந்து உயிர் பெற்று அவங்க அரசுக்கு அரண்மனைக்கு போயிடறாங்க. அங்கே வந்து அவங்களுக்கு சுயவரம் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு திருமணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது பெண் பார்க்கும்போது ஜோசியரை பார்க்குறாங்க. அப்போ ஜாதகத்தை பார்க்கும்போது சில கிரக தோஷங்கள் இருக்குது. இந்த அம்மா வந்து நாற்பத்தெட்டு நாள் அவங்க கிராம அந்த அர அர அரண்மனையிலேருந்து தாண்டி குடிசை போட்டு அவங்களுக்கு ஒரு நாள் இருந்துட்டு மறுநாள் அந்த குடிசையை வந்து எரிச்சிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி அந்த அந்த அம்மா வந்து காவல் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொருத்தன் காவலுக்கு போவாங்க. அப்போ மதுரை வீரன் முத்து வீரன் தான் மதுரை வீரன் ஆனார். அதை பின்னாடி உங்களுக்கு என்ன வரலாறு சொல்கிறேன். இந்த முத்து வீரன் என்ன பண்ணுறாரு, அன்னைக்கு அவங்க அப்பா தான் போய் அவங்க தகப்பனார் தான் போய் காவலுக்கு இருக்கணும். அவங்க காவலுக்கு இருந்துட்டு ஒரு நாள் உடல்நிலை சரியில்லை அவருக்கு. உடனே மகனை வந்து நான் போகிறேன், நான் தகப்பன்ட்ட சொல்கிறாரு, நான் போகிறேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அவரை போய் அன்னைக்கு போய் ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்பா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு.
இவர் போய் காவலுக்கு போறாரு. அங்க பார்த்தீங்கன்னா அன்னைக்கு சரியான ம மழை வந்ததுனால அவருக்கு ஒழுங்கு ஒதுங்கிறதுக்கு இடம் இல்லாத அந்த அம்மாட்ட எனக்கு உறங்க கொஞ்சம் ஒதுங்குறதுக்கு இடம் கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு இவங்க இடம் கொடுக்குறாரு. அப்போ வந்து அந்த தலை அந்த திரைக்கு பின்னாடி இருக்கும்போது வீரன் அந்த முத்து வீரனை பார்த்து ரொம்ப அவரை பார்த்து திடகாத்தி உடம்பு பார்த்துன்னு இவர் விருப்பம் கொள்றாங்க. விருப்பமாயிட்டு அந்த ரெண்டு நாள் ரொம்ப பழகிடுறாங்க. இந்த விஷயம் வந்து அரசுக்கு தெரிஞ்சிருது. உடனே என்ன பண்றாங்க, அவருக்கு வந்து கூட்டிட்டு போய் அரசு அந்த அமைச்சருடைய மகளை மகனை வந்து திருமணம் செய்யறதா இருக்கிறாங்க. அப்போ இதை கேள்விப்பட்டோன்னா பொம்மை வந்து தகவல் சொன்னோன்னா மதுரை முத்துவீரன் போய் பொம்மையை கை கைப்பற்றி கூட்டிட்டு வராங்க. அப்ப இந்த அங்கேயே நம்ம இருந்தோம்னா இருக்க விடாம திருச்சி மாநகரத்துல ஒரு நாயக்கர் வாழ்ந்துட்டு இருக்காரு. அவர் ஜாதி மத வித்தியாசம்லாம் பார்க்க மாட்டாரு. ரெண்டு பேர்த்தையும் திருமணம் செஞ்சு வச்சுட்டாரு. தன்னோட படைத்தளபதியா அவரை முத்துவீரனை பணியை கொடுத்துறாங்க. அப்போ சந்தோஷமா இருக்கும்போது அங்க மதுரை நாயக்கன் நாயக்கர்லேருந்து அங்க மதுரையில திருட்டு பயம் ரொம்ப திருடர்கள் வந்து வந்ததுனால எனக்கு ஒரு வீரன் அமுச்சுடு அப்படின்னு கேட்கிறாரு திருச்சி திருச்சியில இருக்கிற நாயக்கர்கிட்ட. உடனே முத்து வீரனை அமுச்சுடுறாரு. அங்க மதுரைக்கு போனோன்னா இவர் வந்து அன்னைக்கு ஒவ்வொரு நாள் மாறுவேடம் போட்டு இது பண்ணி போ சுற்றி வராரு. அப்போ வெள்ளையம்மாள் இருக்காங்க, நாட்டியக்காரங்க. அவங்க அவங்க வீட்டுல திருடன் வரும்போது சத்தம் கேட்டு அலறு சத்தம் கேட்டோன்னா உடனே போய் அந்த அம்மாவை போய் காப்பாத்துறாங்க. அந்த அம்மா அந்த இந்த வீரனை பார்த்தோன்னு ரொம்ப விருப்பம் கொள்றாங்க. இந்த விஷயம் வந்து மதுரை நாயக்கருக்கு ரொம்ப வெள்ளையம்மாள் திருமணம் செஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. அந்த உடனே இவனை திருமணம் செய்யணும்னு ஆசைப்படுறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப திருமணம் செஞ்சுக்கணும்னு சொல்லி வருத்தப்படும் போது ரொம்ப சோகமா இருக்கும்போது இதை கேள்விப்பட்ட மதுரை முத்துவீரன் என்ன பண்றாரு, திருமணம் செஞ்சுக்கிறாரு. திருமணம் செஞ்சுக்கிட்டு இந்த திருமணம் செஞ்சு பிடிக்கல மதுரை நாயக்கருக்கு. உடனே பத்து நாள் எனக்கு முடிச்சு கொடுக்கணும், திருநண்டை முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இல்லைன்னா உனக்கு கடன் தண்டனை விதிக்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே என்ன பண்றாங்க, போய் மாறுவேடம் போட்டு போய் கண்டுபிடிச்சாரு. நகையெல்லாம் வாங்கிட்டாரு. நகையெல்லாம் வாங்கிட்டு அந்த தலைவனை மட்டும் தப்பிச்சு போயிறாங்க. அந்த நகையெல்லாம் அவங்க வீட்டுல வச்சிருக்காங்க. வீட்டுல வச்சிருக்கிறத பார்த்தோன்னே உடனே வந்து இவர் அரசன் வந்தோடனே இதுதான் சமயம்னு சொல்லிட்டு உன்னை அந்த நகையில உங்ககிட்ட நீ தான் திருடன்னு சொல்லிட்டு உனக்கு மாறுக்கை மார்க்காய் வாழ்ந்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு கொலை கொலையத்துக்கு கூட்டிட்டு கூட்டிட்டு போயிட்டாங்க மதுரை வீரனை. அப்போ வந்து வெள்ளையம்மாளும் இந்த பொம்மையும் போய் அது குற்றமற்றவன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சொன்னு கேட்கல, சரின்னு நம்ம தவறு செஞ்சுட்டோம்னு சொல்லிட்டு அந்த நாயக்கர் வந்து மதுரை நாயக்கர் போய் கொலையத்துக்கு போறக்குள்ள மார்க்கு மார்க்கால் வாங்கிட்டாங்க. அப்போ அந்த இடத்துலயே அந்த பொம்மையும் வெள்ளையம்மாள் இறந்து போயிடுறாங்க. இந்த இந்த குற்ற உணவுலே அந்த மதுரை நாயக்கர் என்ன பண்றாரு, ரொம்ப எதுவுமே இருக்கும்போது இந்த வீரன் என்ன பண்றாரு, அதனாலதான் மதுரையில கொல்லப்பட்டார். ரொம்ப மதுரை வீரன் அழைக்கப்பட்டாங்க. அந்த முத்து வீரன்னா மதுரை வீரன் ஆயிட்டாரு.
அவர் இன்னமும் மதுரையில அந்த மீனாட்சி அம்மனுக்கு படையல் போறதுக்கு முன்னாடி முதல் பூஜை கம்பத்தடியானா அங்க இருக்கிறார் மதுரை வீரன் தான். அவருக்கு பூஜை செஞ்சுட்டு தான் மீனாட்சி அம்மனுக்கு படையல் போடுறாங்க, பூஜை செய்கிறாங்க. இது தனித்தன்மை வாய்ந்தது. அந்த மதுரை வீரன் கடவுளை போய் ரொம்ப மனசு உடம்பு இறந்து போயிட்டாருன்னு சொல்லிட்டு வேதனை இருக்கும்போது அவருக்கு கோயில் ஒரு தனி சன்னிதானம் கட்டி கொடுக்குறாரு அந்த மதுரை நாயக்கர். அந்த மதுரை வீரன் வந்து எல்லாத்துக்கும் குலதெய்வமா இருக்கிறாரு. நீங்களும் ம மதுரை வீரனை நினைங்க, நானும் நினைக்கிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம். நன்றி, வணக்கம்.